Krishnagiri மாவட்டம் மேக்கலாம்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக முறையாக குடிநீர் வராததால் மக்கள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் ரமேஷ் தரும் கூடுதல் தகவல்களை காணலாம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் அடுத்த கலர்பதி ஊராட்சிக்கு உட்பட்ட மேக்கலாம்பட்டி அதன் சுற்று வட்டார பகுதிகளான புளியந்தோப்பு, பூந்தமல்லி, வளையல்காரன் தெரு, மேட்டுக்கொட்டாய், கம்முக்காலப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து இருநூத்தி ஐம்பதற்கும் மேற்பட்ட குடியிருப்பு வீடுகள் உள்ளன. இந்த கிராமத்தில் குடிநீர் தேவையை போக்க மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி மற்றும் கிராமங்கள் தோறும் ஐந்திற்கும் மேற்பட்ட மினி டேங்க் ஆகிய இரண்டிலும் தண்ணீர் ஏற்றப்பட்டு ஒன்பது மாதங்களுக்கு மேலாவதாகவும், இதன் காரணமாக குடிநீர் இன்றி கிராம மக்கள் பெரும் அவதியடைந்து வருகின்றனர். குடிநீருக்காகவும் வீட்டு தேவைக்காகவும் அருகே உள்ள விவசாய கிணற்றில் மின் மோட்டார் இயக்கும் போது அங்கு சென்று எடுத்து வருவதாகவும், மின்சாரம் இல்லை என்றால் அந்த நீருக்கும் வழி இல்லை என வேதனையுடன் தெரிவித்து வருகின்றனர். அதிகாலை நான்கு மணி முதல் தொடர்ந்து குடிநீருக்காக குடத்தை எடுத்துக்கொண்டு அங்கங்கே அலைய வேண்டியுள்ளதாகவும், பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கு கூட சரிவர கவனித்து பள்ளிக்கு அனுப்ப முடியவில்லை என ஆதங்கம் தெரிவித்து வருகின்றனர். ஊராட்சி நிர்வாகத்திடம் மற்றும் மத்தூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்திடமும் பல முறை முறையிட்டும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என குற்றச்சாட்டு வைத்துள்ளனர். அத்தியாவசிய தேவையான குடிநீர் தேவையை போக்க போர்க்கால அடிப்படையில் கிராமத்திற்கு குடிநீர் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
தண்ணிக்கு ரொம்ப கஷ்டமா இருந்து இங்கிருந்து நாங்க எவ்வளவு தொலைப்போம், இங்க மேட்டுக்கு போறோங்க, இங்க போய் தண்ணி ரெண்டு ரெண்டு குடம் இருந்து இட்டுப்போ வரல, ஒண்ணும் வரதில்ல. ஓடு கேட்க மட்டும் வராங்க. தண்ணிக்கே ரொம்ப கஷ்டம். பைப் போட்டா அப்படின்னு ஒரு நாள் கூட எனக்கு டேங்க் தண்ணி வந்ததே இல்லை. ரொம்ப கஷ்டமா இருக்குது. தண்ணி தான் எங்களுக்கு முக்கியம் வேணும். அதுதான் ரொம்ப முக்கியம் எங்களுக்கு. தண்ணி தான் எங்களுக்கு. எந்த இது தண்ணி சேமரம் இல்லாத நாங்களும் என்னைக்கு டேங்க் அடிச்சு கிணறு ஒண்ணுமே இல்லை. பைப் போட்டாங்க, பைப்பும் போட மாட்டாங்க, அதுவும் ரெடி பண்ண மாட்டாங்க. எங்களுக்கு ஊரு அங்கிருந்து போய் ஒரு நாளைக்கு பத்து பதினஞ்சு நாள் தண்ணி எடுத்து வராங்க. என்ன பண்றது? தான் தண்ணி தான் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது.
எங்க ஊர்ல குறைஞ்சபட்சம் ஒரு முந்நூறு முந்நூத்தம்பது வீடு இருக்கு. ஒரு வருஷ காலமா எங்க ஊருக்கு நல்லா தண்ணி வசதியே இல்லை. எங்க பஞ்சாயத்துல மட்டும் இது வரைக்கும் ஒரு பத்து டேங்க் இருக்கு. பத்து டேங்க்ல இது வரைக்கும் நாங்க தண்ணியே பார்த்தது இல்லை. தண்ணி பார்த்தது இல்லைன்னா ஒரு வருஷம் வரைக்கும் நல்லா வந்துட்டு இருந்துச்சு. இப்ப எங்கேயுமே தண்ணி வரதில்லை. நாங்களும் மனு கொடுத்து பார்த்துட்டோம், போய் நேர்லயே கலர்பதி பஞ்சாயத்துல கேட்டு பார்த்துட்டோம். நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்றாங்களே தவிர யாரும் வந்து எதுவும் பாக்குறது இல்ல. இதுக்கு அரசு தான் ஒரு நல்ல நடவடிக்கை எடுக்கணும். அதே மாதிரி ரோடு வசதியும் சரியில்லை. முக்கியமா எங்க ஊருக்கு வந்து பஸ் வரதில்லை. அது ஒரு முக்கியமான விஷயம். அதை நான் அரசுகிட்ட ஒரு கோரிக்கையாவே விடுக்கிறேன்.
தண்ணி ஆப்ரேட்ரு நாங்கள் எடுத்து வர்றோங்க. இந்த கிளார்க் வந்து சொன்னால் தண்ணி பார்க்குறதும் இல்லை, வந்து என்னன்னு காது போட்டுக்கிறதும் கிடையாது. இந்த மீடியா அங்கே கரண்ட் சர்வீஸ் போர்டு போடுறது எல்லாம் பூரா புடின்னு வருது. அது இன்னும் சரி பண்ணுறதும் கிடையாது. கேட்டால் காதிலே போட்டுக்கிறது இல்லை. இந்த நாங்கள் என்ன செய்ய முடியும்? வர்றதே கிடையாது. பத்து மாதம் ஆகுது கரெக்டாக.
ஆமாம், என்ன ஏது கண்டுக்கிறது.
தண்ணி வசதி இல்லை. ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு ரெடி பண்ணுறதுக்கு தண்ணி இல்லாத அங்கங்கே டைமுக்கு எங்களால் அனுப்ப முடிறதில்ல. கவர்மெண்ட்டுக்கு சொன்னால் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. முந்நூறு ஊருக்கு மேலே இருக்குது. தண்ணி இல்லாத ரொம்ப அவஸ்தையாக இருக்குது எங்களுக்கு. தண்ணி இல்லாத நாங்கள் அங்கங்கே எடுத்துகிட்டு வந்து விவசாய நிலத்தான போயிட்டு எடுத்துகிட்டு வரோங்க. கரண்ட் இல்லைன்னா அதுவும் எங்களுக்கு சிரமமாக இருக்குது. தண்ணி எடுத்துகிட்டு வரதுக்கு எந்த வசதியும் இல்லாத ரொம்ப கஷ்டப்படுறோங்க நாங்கள். கவர்மெண்ட்ல எந்த ஏதாவது ஒரு நடவடிக்கை எங்களுக்கு எடுங்க.
எங்களுக்கு வந்து தண்ணிக்கு ரொம்ப பஞ்சம். ரெண்டு மூணு வருஷமா ரெண்டு குடம் தண்ணி மூணு குடம் தண்ணி பைப்பு போட்டு விட்டு போயிடுங்கிறாங்க. தண்ணி வரல, ஒன்றும் வரல. பைப்பு போட்டதோட சரி, வந்து என்ன ஏதுன்னு கேட்க மாட்றாங்க. ஓடு கேட்கறதுக்கு பதில் வீட்டு வீட்டுக்கு வராங்க. வந்து ஓடு போடுங்க, நாங்கள் உங்களுக்கு எல்லாம் நல்லது செய்யறோம் அப்படின்றாங்க. ஓடு போட்ட பின்னால எவனும் வர்றதும் இல்லை, செய்யறதும் இல்லை. நாங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா கூட அது எங்களுக்கு எடுக்கிறதும் இல்லை. நாங்க என்ன பண்ணிட்டுங்க, நாங்க தண்ணி இல்லாத குளிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, சாப்பாடு பண்ண தண்ணி இல்லை, துணி துவைக்கிறது தண்ணி இல்லை. எங்கன்னா மோட்டர் ஓட்டாலும் நாங்க எடுத்துன்னு ஓடணும். நாங்க அந்த மாதிரி உங்களுக்கு ஓடு போட்டு என்ன பண்றது நாங்க?
எங்களுக்கு தண்ணின்றதே கிடையாது. மொத்தம் ரெண்டு நாள் என்ன ரோடு போட்டு இந்த பைப்புங்களை ஓசுங்களெல்லாம் போச்சு. ரெண்டு நாள் என்னவோ எங்களுக்கு தண்ணி வந்தது. அந்த ஆட்ற ஒரு அரை அடி ஒரு அடியில் போட்டா அது என்ன பண்ண, அந்த ஓசு வண்டிங்க அது போக செய்ய அப்படியே உடச்சிக்க செய்ய. தண்ணி இல்லை. நாங்களே வந்து வயல்ல இருந்து அங்கிருந்து வந்து வரப்பு வழியா தான் வந்து தண்ணி மொண்டு போனா ரெண்டு நாள் கீழே தவறி விழுந்துட்டோம். அதுலயே ஒரு வாரமா நடக்க முடியாம இருந்தான். தண்ணி வேணும்னா நாங்க இங்க வந்து இங்க வந்து கூட தண்ணியே கிடையாது. கீழே இறங்கிதான் முள்ளணும். கீழே இறங்கிதான் வந்து ஒரு குடம் அரை குடம் மொண்ணுன்னு போறதை இறங்கி தான் நாங்க மொள்றோங்க. எங்களுக்கு தண்ணி வசதின்றதே கிடையாது. மொத்தம் நாலு டேங்க் இருக்குதுன்றாங்க. நாலு டேங்க்ல எதுல தண்ணி வர்றதில்ல, ஒண்ணும் இல்லை. அந்த மாதிரி இருக்கும்போது நாங்க என்ன பண்ணோம், குழந்தை குட்டிங்களை வச்சுக்கின்னு நாங்களுக்கு தண்ணி தானே முக்கியமா எங்களுக்கு வேணும். அதே இல்லைன்னும் போது தலைவருங்க வராங்க இல்லையா, அந்த யாரோ ஒருத்தர் வந்து பாக்குறாங்க, அவங்க மருந்து இருந்து கொட்டுறாங்க, எல்லாம் பண்றங்கம்மா ரெடி பண்றங்கம்மா அப்படின்றாங்க. எதுவுமே பண்றதில்ல, ஒண்ணு எல்லாருக்கும் வர்றதில்ல. எங்களுக்கு பாத்ரூம் வசதி எல்லாம் கூட எதுவும் இல்லப்பா. அந்த அப்ப வந்து இப்ப நாலஞ்சு வருஷத்துக்கு முன்ன ஒரு தம்பி அதெல்லாம் பண்ணி எல்லாம் வீட்டு வீட்டு கட்டி விட்டாங்க. சில வீட்டுங்களுக்கு இதோ வரமா பண்ணிடலாம் அப்படின்னா அவரு இது முடிஞ்சிருச்சு, அந்த ஸ்கீம் வந்து அவருக்கு முடிஞ்சுது. மத்தவங்க வந்தா இப்ப இந்த ஏரி வேலையே கூட சொன்னா எல்லாம் பண்ணிக்கலாமான்றாங்க, எதுவும் கண்டுக்கிறதே இல்லை.
இத்துடன் தொடர் நேரலையின் இந்த பகுதி நிறைவு பெற்றது. அண்மை செய்திகளுக்காக தொடர்ந்து காணுங்கள் நியூஸ் செவன் தமிழ்.